வணக்கம். நீங்கள் மேலே பார்க்குற வெர்னா பார்த்தீங்கன்னா 2021 single owner SX O petrol variant, single owner கண்டிஷனில் இருக்குது. AC, power steering, power window, central lock, double air bag, ABS, alloy wheel, push button start, sunroof எல்லா ஆப்ஷனும் வந்துடும். வெறும் 51,000 kilometre, proper company service record. நாலு டயரும் புதுசு போட்டாங்க. வண்டி அடிபார் ரீப்ளேஸ் பண்ணிருக்காங்க. ஒரிஜினல் டயருக்கும் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு. ஐடியாவை கால் பண்ணுங்கள். வண்டி வால்யூமில் பார்க்கணும். நன்றி, வணக்கம். வணக்கம். நீங்கள் மேலே பார்க்குற வெர்னா பார்த்தீங்கன்னா 2021 single owner SX O petrol variant, single owner கண்டிஷனில் இருக்குது. AC, power steering, power window, central lock, double air bag, ABS, alloy wheel, push button start, sunroof எல்லா ஆப்ஷனும் வந்துடும். வெறும் 51,000 kilometre, proper company service record. நாலு டயரும் புதுசு போட்டாங்க. வண்டி அடிபார் ரீப்ளேஸ் பண்ணிருக்காங்க. ஒரிஜினல் டயருக்கும் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு. ஐடியாவை கால் பண்ணுங்கள். வண்டி வால்யூமில் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.